Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market பொறுத்த வரைக்கும் நிஃப்டியில் நல்ல வந்து ஒரு ஏற்ற இறக்கம் வந்து கொடுத்துருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி புள்ளிகள் மேலே போய் திரும்ப அது அங்கேருந்து மைனஸ் ஆகி திரும்ப க்ளோசிங் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி நாலில் முடிவடைஞ்சிருக்கு நிஃப்டி. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா மேலே நூற்றி இருபது நூ நூறு இது வரைக்கும் போகும்னு சொன்னோம். பட் ஆனால் இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபத்தாறாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் டே ஹையு, டே லோ வந்து இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தான் டே லோ, ஓப்பன் லோ தான். அதுக்கப்புறம் market வந்து கீழே வரவே இல்லை. ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் market திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப க்ளோசிங் வந்து இருபத்தாறாயிரத்துக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ஏற்கனவே இந்த இருபத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு market இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட் டைமாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு இன்றைக்கி. அதே மாதிரி தான் இன்றைக்கும் மேலே வந்திருக்கு, இருபத்தாறாயிரத்து மேலே க்ளோஸ் வச்சுருக்கு. அடுத்தது இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி நாற்பது இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது இருபத்தையாயிரத்தி எட்நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது இருபத்தையாயிரத்தி எட்நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. அதே மாதிரி மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே அப் சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி நாற்பது கீழே வராமல் இருபத்தாறாயிரத்தி நூறு வரைக்கும் போயிட்டு திரும்ப ஒன்ஸ் வந்து கீழே வந்திருக்கு. திரும்ப இருபத்தாறாயிரத்தை உடச்சி காமிச்சிட்டு திரும்ப இருபத்தாயிரத்துக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி இருக்கிறதுனால பாயிண்ட் டூ ஃபைவ் பைசா வந்து ரெப்போ ரேட்லாம் குறைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா market வந்து ஒரு மேபி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கலாம். அப்படி ஏதாச்சும் அன்சேஞ்சு அந்த மாதிரி ஏதாச்சும் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக market வந்து திரும்ப கீழே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆஃப் வந்து ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி.
இப்போ இருந்தாலும் நாளைய market பொறுத்த வரைக்குமே நாளைக்கான பையபோ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஆறாயிரத்தி எண்பது இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். இந்த இருபத்தாறாயிரத்துக்கு எண்பதுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்து திரும்ப இந்த தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இருபத்தாறாயிரத்தி எண்பதுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது, மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது இருபத்தஞ்சி சாரி இருபத்தாறு நூற்றி நாற்பது நூற்றறுபது நூற்றி எண்பது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இரநூறு வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஆர்பிஐ கிரெடிட் பாலிசி வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா market நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புல் பேக் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைய market இல் வந்து மெயினான பாயிண்ட்ஸ் வந்து இதுதான். இந்த மெயின் பாயிண்ட்டாக இருந்தாலும் நாளைய market பொறுத்த வரைக்குமே ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசியை பொறுத்து தான் அதனுடைய ஃப்ளக்சுவேஷன்லாம் இருக்கும். அப்படியே என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.